தனுசு ராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த வாரத்தினுடைய ராசி பலனை பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். அவர் வக்ரகதி அடைந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். 8ஆம் இடத்துல வக்ரகதி அடைந்து உங்கள் தனஸ்தானத்தை வாக்குஸ்தானத்தை பார்க்குறார். அதே மாதிரி விரயஸ்தானத்தையும் பார்க்குறார். இப்போ இதனால் என்ன நடக்கும் அப்படி பார்க்கும்போது, எட்டுக்குடையவன் வேற திங்கட்கிழமை வரைக்கும் உங்கள் ராசியில் இருக்கார். 8ஆம் இடத்துல இருக்க வேண்டிய சந்திரன் உங்கள் ராசியில் வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. அடுத்து தனஸ்தானத்துக்கு போக போகிறார். எட்டுக்குடையவனுக்கு வக்கரம் பெற்ற குரு பார்வை. அப்போ இந்த வாரத்தில் நீங்கள் வியாழக்கிழமை வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் யார்கிட்டையும் பேசி பம்புகளை விலைக்கு வாங்கிறாதீங்க, சரிங்களா? உங்கள் பேச்சே உங்களுக்கு எதிரியாக மாறிடும். ஒரு தன்னம்பிக்கை இல்லாமல் ஒரு துணிச்சல்ல ஏதோ ஒரு வகையில் நீங்கள் ஒரு பேசக்கூடிய பேச்சு உங்களுக்கு வழக்காக மாறக்கூடிய வாய்ப்புகள் கூட இந்த வாரத்தில் இருக்குது.